السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. وقد ورد في الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: أفشوا السلام وأطيب الكلام، صل الأرحام، وصل الليل والناس نيام، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இளம் வாலிபர்களே, இளம் பாலகர்களே, புனிதமான இந்த ஈதுல் ஃபித்தர் பெருநாளிலே ஏக வல்லவனாம் அல்லாஹுடைய திருப்பொருத்தமும் ஈருலக நாதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் இறை தூதர்கள், இறை நேச செல்வர்கள், சித்திகன்கள், சாலிகன்கள், ஷுஹதாக்கள் அனைவருடைய துஆ பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாக. வல்ல அல்லாஹ் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டுடைய ஈதுல் ஃபித்ர் ஈகை பெருநாளை சிறப்பிப்பதற்காக, கொண்டாடுவதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம எல்லோரையும் இங்கே ஊருக்கு சேர்ந்திருக்கிற இந்த நன்னேரத்திலே நம்முடைய நீடூர், நீடூர் நெய்வாசல், எம்கேஎஸ், ஏஎல்ஐ, பாபா நகர் ஜாமியா மஸ்ஜிதுடைய கண்ணியம் வாய்ந்த நிர்வாகஸ்தர்கள், ஜமாத்தார்கள், நமது ஜாமியா அரபியா மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய கண்ணியம் வாய்ந்த நிர்வாகஸ்தர்கள், உஸ்தாத்மார்கள், மாணவர் பெருமக்கள், தமிழ் மாநில உலமாக்கல் சபையினுடைய கண்ணியம் வாய்ந்த மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள், நமது மாவட்ட வட்டார ஜமாத் உலமா சபைகளுடைய சங்கைமிகு பேரறிஞர்கள் அத்தனை பேர் சார்பில் நம் எல்லோருக்கும் ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், குல்ல ஆமின் வானத்துபிகை. ஆண்டு பூரா வாழ்நாள் பூரா இன்று போல் என்றும் மகிழ்ச்சியோடு திளைத்திருக்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் சொந்த பந்தங்களுக்கும் உள்ளூர் வெளியூர் வெளிநாடுகளிலே வாழ்கின்ற நம்முடைய சொந்த பந்தங்களுக்கும் ஒட்டுமொத்த உம்மத்துமார்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அருமை சகோதரர்களே, ஒரு மாத காலம் நாம் நோன்பு நோற்று அல்லாஹ்வுடைய அருளால் பல்வேறுபட்ட வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு அதற்கான நற்கூலிகளை, சன்மானங்களை, வெகுமதிகளை பெறுவதற்காக வேண்டி இந்த நல்ல நேரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஒன்று சேகரித்திருக்கிறார். இன்றைய தினம் பற்றி அரபிலே யௌம் ஜாயிசா என்று சொல்வார்கள். வெகுமதிகள், சன்மானங்கள் வழங்குகிற நன்னாள் என்று கூறுவார்கள். நமது ஷரியத்தை இஸ்லாமியாவிலே நாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய, நம்மிடையே மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய இரண்டு ஈது பெருநாட்களை அல்லாஹ் நமக்கு பரிசாக வழங்கியிருக்கிறார். நமக்கு சில சங்கடங்கள், சோகங்கள் இருக்கும், அதையெல்லாம் மறந்து அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டு இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உற்றார் உறவினர்களை சந்திக்க வேண்டும், முகமது கூற வேண்டும், முசாஃபா செய்து கொள்ள வேண்டும். அண்டை அயலாரோடு அனுசரணையாக இருப்பதற்கு நாம் முயற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த காலை சுபுஹ் தொழுகையிலே நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டிருந்தோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை பார்த்து எடுத்துரைக்கிறானாம், நீங்கள் யாரெல்லாம் ஈதுல் ஃபித்ர் தொழுகையில ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் சொல்லுங்கள், உங்கள் ரப்பு உங்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டார். என்னை நீங்கள் திருப்திப்படுத்தினீர்கள், சந்தோஷப்படுத்தினீர்கள், உங்களை நான் திருப்தி கொண்டு விட்டேன், உங்களை நான் சந்தோஷப்படுத்துகிறேன். நீங்கள் ஈதுல் ஃபித்ர் தொழுகை நிறைவு பெற்ற கையோடு உங்களுடைய வீடுகளுக்கு ராஷிதி நன்மக்களாக மிக மகிழ்ச்சியோடு நல்லவர்களாக புறப்பட்டு செல்லுங்கள் என்று என்னுடைய அடியார்களை பார்த்து நீங்கள் அறிவித்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை பார்த்து எடுத்துரைப்பதாக நாம் ஹதீஸ் கிதாபுகளை பார்க்கிறோம். முதல் கட்டமாக அல்லாஹ்வுடைய சமூகத்திலிருந்து நமக்கு சுபசோபனம் கிடைத்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்ல நேரத்திலே பல்வேறுபட்ட தகவல்களை நாம் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறோம். ரம்ஜான் காலத்திலே ஒரு தயால பண்போடு நாம் நடந்து கொண்டோம், மனித நேய பண்போடு நாம் நடந்து கொண்டோம். அந்த தயாளம், அந்த மனித நேய பண்பு எல்லா காலமும் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் அதைத்தான் நமக்கு போதிக்கிறார்கள். மூமின்கள் எல்லாம் உடன்பிறவா சகோதரர்கள், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் நல்லிணக்கமாக நீங்கள் வாழுங்கள், நல்லிணக்கத்தை நீங்கள் ஏற்படுத்துங்கள், அப்போதான் நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து கருணை காட்டப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே எடுத்துரைத்திருக்கிறார். எனவே புனித ரம்ஜான் மாதத்திலே என்ன பயிற்சிகளை நாம் பெற்றோமோ அந்த பயிற்சிகளை நம்முடைய வாழ்நாளிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏதோ நம்மால் இயன்ற அளவுக்கு இபாதத்துகளிலே ஈடுபட்டோம், பெரிய அளவுக்கு இபாதத்துகளில் ஈடுபட்டதாக நாம் இருமாப்பு கொள்ள முடியாது. அல்லாஹ் அளித்திருக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் நியமத்துகளுக்கு முன்னாலே நாம் நிறைவேற்றிருக்கக்கூடிய இந்த இபாதத்துகள் இருக்கின்றனவே, அது மிக குறைவானது. முதலில் இந்த எண்ணம் நமக்கு வேண்டும். அருமை சகோதரர்களே, இறைநேச செல்வர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தும் போது அவர்களுடைய வழிபாடுகளுக்கு முன்னாலே நம்முடைய வழிபாடு மிக மிக குறைவானது. அவர்கள் அல்லாஹ்வுடைய சமூகத்திலே என்ன எடுத்துரைப்பார்கள்? யா அல்லாஹ், உனக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டிய அளவுக்கு நாங்கள் இன்னும் நன்றி செலுத்தவில்லை. வமா அபதுனாக்க ஹக்க இபாதத்திக்க, உன்னை வணங்க வேண்டிய அளவுக்கு நாங்கள் இன்னும் வணங்கவில்லை. உன் பாதையிலே முஜாகதா செய்ய வேண்டிய அளவுக்கு நாங்கள் முஜாகதா செய்யவில்லை என்று அவர்கள் சரணாகதியாகி அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சுவார்கள். நாம் பார்க்கிறோமே, அந்த நல்லார்கள் நாதாக்களே இந்த அளவுக்கு தன்னுடைய பணிவை தன்னடக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் நாம் ஏமாத்திரம், நாம் என்ன பெரிய அமல்கள் செய்துவிட்டோம். நாம் செய்த அந்த குறைந்த அமல்களையும் அல்லாஹ் ஏற்றோடு புரிவானார். முகஸ்துதிக்கு அப்பாலே இஹ்லாசோடு ஈமானோடு இஹ்சானோடு செய்த அந்த நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து புரிந்து கொள்வானார்.
அருமை சகோதரர்களே, நோன்புடைய தத்துவமே என்ன? இறை அச்சத்தை வளர்ப்பதுதான், தக்வாவை வளர்ப்பதுதான் அல்லக்கும் தத்துவம். என்றைக்கும் நாம் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக இருக்க வேண்டும், பயந்தவர்களாக இருக்க வேண்டும். குடும்பத்திலே, வெளி உலக வாழ்க்கையிலே இறையோனை நாம் அஞ்சி நடந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். அதை நாம் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு செய்கிறார்கள், நான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் சேர்ந்து ஒரு தெருவே சென்று கொண்டிருந்தோம். திடீரென்று அவர்கள் நின்றார்கள். ஒரு மதில் சுவரை பார்த்தார்கள். என்னை அப்படியே நிற்க வைத்துவிட்டு அந்த மதில் சுவருக்கு அப்பாலே சென்றார்கள். சென்று தன்னை பார்த்து பேசிக் கொள்கிறார்கள். எவ்வளவு கத்தாப் உமரே, தத்தத்தை என்ன அல்லாஹ்வை நீ பயந்து அவங்களுக்கு அத்திபக்கன் அல்ல, அல்லாஹ் உன்னை அதாபு செய்வான் என்று தமக்கு தாமே பேசிக் கொள்கிறார். யோசித்து பார்க்க வேண்டும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு கலீஃபா, முழுக்க முழுக்க அல்லாஹ்வை அஞ்சி பயந்து வாழ்ந்தவர்கள். அவர்கள் தங்களை பார்த்து இப்படி பேசிக் கொள்கிறார்கள் என்றால் நமக்கும் அந்த அல்லாஹ்வுடைய அச்சம் வேண்டுமே, பயம் வேண்டுமே. ரமதான் மாதத்தில் மட்டும் நாம் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தால் போதுமா? வாழ்நாள் பூரா அந்த தக்வா ஹஷியத் வேண்டுமா இல்லையா? சற்று யோசியுங்கள், யோசிக்க வேண்டும் அருமை சகோதரர்களே. அதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டினார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு நல்ல அமலை சொல்லித்தார்கள், அந்த அமல்கள் மூலமாக நான் சுவனத்திற்கு செல்ல வேண்டும், அந்த பாக்கியத்தை நான் பெற வேண்டும். தங்களுக்காக வேண்டி மட்டும் அவர்கள் கேட்கவில்லை, நமக்காக வேண்டும் அவர்கள் கேட்டார்கள். அழகான இதோபதேசம் செய்தார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்சிஷலாம், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள். வ அதிபில் கலாம், மென்மையாக நீங்கள் மக்களிடத்திலே பேசுங்கள், நளினமாக நீங்கள் பேசுங்கள். சிலில் அரஹாம், உறவினர்களோடு நீங்கள் இணைந்து வாழுங்கள். வஸல்லி பில்லைல், இரவிலே நீங்கள் இரவு நடுநிசியிலே நீங்கள் தொழுங்கள். வன்னாசனியா, மக்கள் உறங்கி கொண்டிருக்கிற தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே. எவ்வளவு அழகான உபதேசம் அருமை சகோதரர்களே. இந்த ஒற்றை வரி வைர வரிக்குள்ளே நமக்கு தேவையான அத்தனை உபதேசங்களும் இடம் பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அப்படித்தான் செல்ல வேண்டும்.
பலமுறை நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பயணம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, வாழ்க்கை சக்கரம் எப்படி சுழன்று கொண்டிருக்கிறது, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான, யார் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறாரோ அவர்தான் பௌசன் அதிகமா மகத்தான வெற்றி பெற்றவராக ஆகுவார் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைத்தார்களே. உங்களுக்கு மத்தியிலே நான் இரண்டு பொக்கிஷங்களை விட்டு செல்கிறேன், அதை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் வழிதவறி செல்ல மாட்டேன். நம்பர் ஒன்று கிதாப் அல்லாஹ், இறை வேதம். நம்பர் ரெண்டு சுன்னத்தி, என்னுடைய சுன்னத் என்று. நாம் எந்த அளவுக்கு இதை பின்பற்றுகிறோம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சுய பரிசோதனை செய்வீர். ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கபல அன் துஹாசபு. மறுமையிலே நீங்கள் கேள்விக்கு ஆளாவதற்கு முன்னாலே உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். வஸினு அன்ஃபுஸக்கும் கபல அன் தூசனு. உங்களை நீங்களே எடை போட்டுக் கொள்ளுங்கள். வெயிட் பார்க்கிறோமா இல்லையா? நம்முடைய உடல் மேனி எத்தனை கிலோ எடை இருக்கிறது என்று நாம் வெயிட் பார்க்கிறோமா இல்லையா? அதே போல உங்களுடைய வாழ்க்கை எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்து நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ மறுமை நாளிலே உங்களுடைய ஹிசாபு லேசாகும் என்றார்கள். ஃபைன்னஹு அஹ்வனு யௌமல் ஹிசாபு கதா என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுய பரிசோதனை செய்ய இவ்வுலகிலே வாழும் காலம் நல்லவர்களாக வாழ வேண்டும். வல்லவர்களாக வாழ்கிறோம் அது வேறு விஷயம், நல்லவர்களாக வாழ வேண்டும். எல்லோருக்கும் மௌத்து நிச்சயம். மௌத்து ஏற்படுகிற போது நாலு பேர் நம்மை சிறப்பித்து சொல்ல வேண்டும், நமக்காக துஆ செய்ய வேண்டும். ஒரு நல்ல மனிதர் அல்லாஹ்வை சென்று அடைந்திருக்கிறார் என்று ஒரு சாட்சியம் சொல்ல வேண்டும். அத்தகைய நல்லவர்களாக நாம் வாழ வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, பார்க்கிறோம் நல்லோர்கள் நாதாக்கள் அப்படிப்பட்ட நல் வழிகளைத்தான் காண்பித்திருக்கிறார்கள். ஹதீஸ் கிதாபுகளை பார்க்கிறோம். ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அபூ ஜஜானா என்கின்ற ஒரு அன்பு தோழரை நான் காண்பதற்காக வேண்டி அவர் இல்லத்திற்கு நான் சென்றேன். அவர் வீட்டிலே படுக்கையாளியாக இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் மரண மௌத்திலே இருக்கிறார். முகம் பளபளப்பாக இருந்தது, ஜோதிமயமாக இருந்தது. பார்ப்பதற்கு அவ்வளவு அழகான தோற்றத்தோடு காட்சியளித்தார். சாதாரணமாக நோயாளிகள் படுக்கையில் இருக்கிற போது அவருடைய முகம் எப்படி இருக்கும்? வாட்டமாக இருக்கும், சோகமாக இருக்கும். என்னவோ அவருடைய முகம் மட்டும் எத்த ஹல்லன் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலேயும் உங்களுடைய முகம் பிரகாசிக்கிறது என்று நான் கேட்டேன். ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அப்போது சொன்னார்கள், இரண்டு கொள்கைகளை என்னுடைய வாழ்க்கையிலே நான் கடைபிடித்து வருகிறேன். நம்பர் ஒன்று, எனக்கு தேவையில்லாத ஒன்றை நான் பேசவே மாட்டேன், மாலா ஏனி. நம்பர் ரெண்டு, முஸ்லிம்கள்ல யாரை நான் பார்த்தாலும் நல்லிதயத்தோடு பார்ப்பேன், சலீமுல் கல்வோடு நான் பார்ப்பேன். அவன் அப்படிப்பட்டவன், இவன் இப்படிப்பட்டவன், இப்படியெல்லாம் அவன் நடந்து கொண்டானே என்ற கண்ணோட்டத்தோடு நான் பார்க்க மாட்டேன். என்னுடைய மனசு பரிசுத்தமாக இருக்கும். எனவேதான் மனசு பரிசுத்தமாக இருந்த காரணத்தினாலே என்னுடைய முகம் ஜோதியாக, வெளிச்சமாக, பிரகாசமாக இருக்கிறது என்று சொல்கிற அந்த நல்வாக்கை கொஞ்சம் யோசித்து பார்க்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பரிசுத்தமான மாமனிதர், இவ்வுலகை உயிர்ப்பிக்க வந்தவர்கள். அவர்கள் ஒரு முறை சொல்கிறார்கள், ஒரு மூமினை நான் திட்டியிருந்தார், லானத்து செய்திருந்தார், நோகடித்திருந்தார், ஜடத்து ஏதாவது ஒரு வகையிலே தாக்கி இருந்தார். யா அல்லாஹ், அதையெல்லாம் அந்த மூமினுக்கு தர்மமாக நீ ஆக்கிவிடு, நன்மையாக ஆக்கிவிடு என்று துவா செய்தார்கள். யாருக்கு அவர்கள் தீங்கிழைத்திருக்க போகிறார்கள்? நபிகள் நாயகம் யாரை வேதனைப்படுத்திருக்க போகிறார்கள், நோவினைப்படுத்த படுத்திருப்பார்கள்? ஆனால் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். நம் மூலமாக யாராவது நோவினைப்பட்டிருக்கிறார், வேதனைப்பட்டிருக்கிறார். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு துவா செய்தது போன்று நாமும் துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், யாரையாவது நான் சங்கடப்படுத்திருந்தால் அதை அவருக்கு சதக்காவாக குர்பத்தாக ஆக்கி அவருடைய பாவங்களை போற்றுங்கள் யா அல்லாஹ் என்று நாம் கேட்க வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைய பெருநாளுடைய முத்தாய்ப்பான ஒரு விஷயம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு நல்வாக்கை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பரவு கடமைகளுக்கு பின்னாலே இன்ன அகப்பல் ஆமாலி மாதல் ஃபராய், அல்லாஹ்வுக்கு பிரியமான ஒரு விஷயம் இதுதான் சுரூரி ஃபீ குலூபில் மூமினீன், மூமின்களுடைய உள்ளங்களிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். யாரையும் நாம் வேதனைப்படுத்தக்கூடாது, சங்கடப்படுத்தக்கூடாது. யாரிடத்திலேயாவது யாராவது குறைகள் இருக்குமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பக்குவமாக அவர்களுக்கு நாம் சுட்டி காட்ட வேண்டும், துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்து செய்வாயாக என்று. விமர்சனம் செய்து கொண்டிருக்க கூடாது, வெளியே வசைபாடி கொண்டிருக்க கூடாது, தாக்கி தாக்கி பேசிக் கொண்டிருக்க கூடாது. நம்மை நாமே சங்கடப்படுத்திக் கொள்வதாக ஆகிவிடும். அருமை சகோதரர்களே, இந்த நல்லிதயத்தை விதைக்கக்கூடியதாகத்தான் இந்த புனித ரமலான் நமக்கு திகழ்ந்திருக்கிறது. நம்முடைய நாவை கட்டுப்படுத்தினோமே, நம்முடைய உறுப்புகளை கட்டுப்படுத்தினோமே, நம்முடைய நப்சை கட்டுப்படுத்தினோமே, எதற்காக?
அந்த பயிற்சி நம்முடைய வாழ்நாள் பூரா வர வேண்டும் என்பதற்காக. அன்பான பெருமக்களே, இன்றைய கால சூழ்நிலை இருக்கிறது வித்தியாசமாக இருக்கிறது. இந்த சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உம்மத்துக்காக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். உம்மத்தி உம்மத்தி என்று வாழ்ந்தார்கள். அந்த உம்மத்தினுடைய கவலை வேண்டுமா வேண்டாமா? அவருடைய அன்பு துணைவி இரவு நன்றியிலே தனக்காக துவா கேட்கும்படி சொன்னார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டார்கள். என்னுடைய அன்பு தன் துணைவி முன் செய்த பின் செய்த இரகசியமாக பரகசியமாக செய்த எல்லா பாவங்களையும் யாம் எல்லாம் மன்னித்துக் கொள் என்று சொன்ன உடனே அவருடைய அன்பு துணைவியாருக்கு அவ்வளவு ஆனந்தமாகிவிட்டது. ஆனந்தப்படுகிறீர்களா? மகிழ்ச்சி அடைகிறீர்களா? இதே துவாவை தான் தினமும் என் உம்மத்துக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். துணைவி என்ன நினைத்துக் கொண்டார்கள்? தனக்காக ஸ்பெஷலாக கேட்பதாக. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மக்ஃபிரத்தை தன்னுடைய ஒட்டுமொத்த உம்மத்துக்காக, இந்த உம்மத்தை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். அருமை சகோதரர்கள், பலஸ்தீன் மக்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். இன்றைக்கு பெருநாள், நேற்று அரபுலகத்திலே பெருநாள். ஆனால் அவர்கள் எப்படி பெருநாளை கொண்டாடி இருப்பார்கள் கொஞ்சம் யோசியுங்கள். மியான்மர் முஸ்லிம்கள் எப்படி பெருநாளை கொண்டாடிப்பார்கள் கொஞ்சம் யோசியுங்கள். அருமை சகோதரர்களே, அல்லாஹ் அவர்களுக்கு விடிவை தர வேண்டும். இந்த ஈகை பண்பு இருக்கிறது, தயால குணம் இருக்கிறது. அருமை சகோதரர்கள், இதோ நம்முடைய மக்களே சில நண்பர்கள் இருக்கிறார்கள், சில பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவர்கள் பலஸ்தீனுக்கு இங்கிருந்து பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்று ஒரு குரு கிரியேட் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அந்த குரு அந்த பணத்தை வசூல் செய்து யாரிடத்துல ஒப்படைக்கணுமோ ஒப்படைத்து அந்த பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி நீர் ஆதாரத்தை ஏற்பாடு செய்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, நம்முடைய செவிக்கு வந்த ஒரு இனிய செய்தி நம்மால் முடியுமா முடியாதா? நமக்கும் சில நண்பர்கள் அன்பர்கள் இருப்பார்கள் பலஸ்தீன் அருகே. தாங்கள் உள்ளே சென்று பார்த்தால், வலைதளம் உள்ளே சென்று பார்த்தால் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நம்மால் இயன்ற ஒரு ஹதியாக்களை அனுப்பி வைத்தோம் என்றால் அந்த பச்சிலம் பாலகர்கள் படுகின்ற பாட்டை பார்த்தீர்களா? கொஞ்சம் யோசியுங்கள். கண்ணில் சிந்துகிற அளவுக்கு இருக்கிறத யோசிக்க வேண்டும். உலகிலே எங்கெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள் பாதித்திருக்கிறார்களோ அவர்களுக்காக நாம் கவலைப்பட வேண்டும். அதான் நிறைய விஷயங்கள். குறிப்பாக அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் அவர்களின் தியாகங்கள் பண்ணுகிறோம். பண்ணுகிறோமா இல்லையா? நம்முடைய பெற்றோர் இருக்கிறார்கள், அவர்கள் தியாகம் செய்தார்கள். வெளிநாட்டில இருந்து பிள்ளைகளுக்காக வேண்டியே ஓடாய் உழைக்கிறார்கள்.
ஆனால் நம்முடைய பிள்ளைகளை நாம் இந்த பூமியிலே வைத்து பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே கூறுவது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரகத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். காப்பாற்ற வேண்டுமா இல்லையா? ஆனால் புனித ரமலான் மாதத்திலே நம்முடைய ஊர் இளைஞர்கள் பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை, நல்ல மக்களாக இருப்பார்கள். வெளியூரிலிருந்து வரக்கூடிய அந்த இளைஞர்கள் இரவெல்லாம் சுற்றி அலைகிறார்கள், தலைவிரி கோலமாக அலைகிறார்கள். ஒரு மாதிரியாக தலைமுடி வைத்துக் கொண்டு, தாடி ஒரு மாதிரியாக வைத்துக் கொண்டு, தாடி சுண்ண அந்த சுண்ணத்தையும் முறையாக வைக்க வேண்டும். தலைமுடியை பின்னால் வரை இழுத்து போட்டுக் கொண்டு அவர்கள் சுற்றி அலைகின்ற அந்த காட்சி காவலர்களையும் அது கண் உயர்த்தி செய்யும். ஏன் இப்படி இளைஞர்கள் புனித ரமலான் மாதத்திலே அலைந்து திரிகிறார்கள்? புனித ரமலான் மாதம் அதற்காக ஏற்படுத்தப்பட்டதா? இபாதத்திற்கான மாதம் இல்லையா? இந்த மாதத்திலே கிடைக்கிற கயிறு தானே வாழ்நாள் பூராவும் கிடைக்கும். எப்போது இதை நாம் கட்டுப்படுத்துவது? கொஞ்சம் யோசிங்கள் அன்பான பெருமக்களே. நம்முடைய ஊர் மக்கள் பல வகையில உதவி செய்கிறார்கள். அந்த உதவி முறையாக யாருக்கு சென்று சேர வேண்டுமோ சேர வேண்டும், யாருக்கு சென்று சேர வேண்டுமோ பரந்த ஹசன், அது பற்றி நாம் நிறைய பேசியிருக்கிறோம். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. நாம் பெற்ற பிள்ளைகள் அவர்கள் சொத்துக்கள் செய்கிறோம், எல்லாம் பண்ணுகிறோம். ஆனால் அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. வெளிநாட்டில பெரும் பெரும் தியாகம் பண்ணுகிறோம். நாம் அன்றைக்கு கூட பயானிலே சொல்லிக் கொண்டிருந்தோம், சீர்காழி அருகே இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய ஊரிலே அப்பாவி இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கோ யாரோ ஒருவர் செய்கின்ற ஒரு குற்ற செயல் காரணமாக நம்முடைய அப்பாவி இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களே. அவருடைய குடும்பத்தினர் இன்றைக்கு அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே. வேதனையின் விளிம்பிலே என் பிள்ளைக்கு இப்படியா? தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு, கோத்திரம் உண்டு, தன்னுடைய சமூகம் உண்டு என்று வாழ்ந்த என் பிள்ளைக்கு இப்படிப்பட்ட கஷ்டமா? அருமை சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய இளைஞர்களுக்கு வந்துவிடக்கூடாது. நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக உழைக்கின்றோமே, பாடுபடுகின்றோமே, பிள்ளைகளை முறையாக தர்பியத்து செய்ய வேண்டும், மார்க்க ஞானத்தை கொடுக்க வேண்டும். இதோ மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரிக்கு நம்ம குடும்பத்திலே ஒரு காலத்திலே மாணவர்களை அனுப்பி கொண்டு மாணவர்களை அனுப்ப வேண்டும். இரண்டு ஜாமியா மஸ்ஜிதுகள் மற்றும் மஸ்ஜிதுகளுக்கு பிள்ளைகளை ஓத அனுப்ப வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை நாம் கொடுத்து விட்டோம் என்றால், நம்முடைய தாய் நம்மை வயிற்றிலே கர்ப்பறையிலே சுமந்தார், நம்முடைய பெற்றோர் நம்மை தலையிலே தூக்கி வைத்துக் கொண்டு சுமக்கிறார்களே, அந்த சுமையின் அருமை அப்போதுதான் புரியும். அருமை சகோதரர்களே, ஒரு தாய் தம்முடைய தந்தையின் அருமையை சொல்ல வேண்டும். ஒரு தந்தை தம்முடைய தாயின் பெருமையை ஒருவர் ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள் என்றால் இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எவ்வளவு பிரகாசமாக இருக்கும். சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் அருமை சகோதரர்களே. எனவே அந்த ஊர் இளைஞர்கள் மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்கள் யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. உலகில் எந்த ஒரு முஸ்லிம்களுக்கும் இப்படிப்பட்ட, இந்தியாவில் எந்த முஸ்லிம்களுக்கும் இப்படிப்பட்ட பாதிப்பு, வக்ஃபு சொத்துக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு, இறை இல்லங்களுக்கு, மதரசாக்களுக்கு, மஸ்ஜித்களுக்கு, குறிப்பா மஸ்ஜித் அக்ஸா எல்லாவற்றுக்கும் முழுமையான பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். இது போன்ற நல் துஆக்களை தாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே ஐவேளை தொழுகைக்கு பின்னாலே தாங்கள் செய்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்று போல் இன்றைக்கும் மகிழ்ச்சியோடு நம்மை திளைக்க செய்வானாக. நம்முடைய கோரிக்கைக்கு ஏற்ப மாஷா அல்லாஹ் நம்முடைய மக்கள் வெகு சீக்கிரமாக வந்து விட்டார்கள். சீக்கிரமாக இருந்து சுபுக்கு முன்னாடியே குளித்தவர்கள், சுபு தொழுகை சீக்கிரமாக நடைபெற்ற போது தொழுகையில பலனை நிறைவேற்றியவர்கள், இப்படி நம்முடைய மாசா சார்பாக மஸ்ஜிதுகள் சார்பாக சில வேண்டுகோள்கள் கோரிக்கைகள் வைக்கிற போது உடனே செவிசாய்க்கிறீர்கள். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், நிர்வாகத்திற்கும் கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்ற அந்த வாக்குகளுக்கு கட்டுப்பட்டு நாம் வாழ்கிறோமே, இதனுடைய பரக்கத்துகளையும் நியமத்துகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் முழுமையான முறையிலே பெருவாரியான முறையிலே வாரி வாரி வழங்கி நல்லொரு புரிவானா என்கிற நல் பிரார்த்தனையோடு நாம் நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.